வந்து சேரம்மா.
தாயே பெரிய கலவம் பெற்ற மாதாவே இந்த வேளை வந்து காணம்மா, மலைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லம்மா.
வந்து சேரம்மா. சாமி அதுவ வந்து நிற்கிறங்கோ அரண்மனைக்கு முன்னாலே புதுவரா வந்து நிற்கிறங்க கோட்டத்தாலே.
சுவாமி
அப்பா வீரபாகு பத்தியபுரத்தில் ஒரு சீக்கிரமாக தங்காரத்தை விடைபெற்று வருகிறோம்.
சுவாமி எக்கமாரே சுவாமி ஆம் சுவாமி ஆம்
ஆனால் கட்டுவரக்கமோ கணவரக்கமானது கட்டி தங்காட்டு விடைபெற்று வருகிறோம் என்று காரோட சாமியதானே.
சுவாமி சரிங்க சுவாமி. ஆமா
இட்டிதாலப்பாகவும் தாலப்பாவியும் அண்ணே இட்டிதாலப்பாகவி எந்த கட்டும் பவனைய பவனைய
தளபாகே வாரே தளபாகே தளபாகே வாரே எண்ணி தளபாகே இந்த திண்டகட்டு முண்டாசே முண்டாசே
தலப்பாவியம் ஏய் வண்டி தாளப்பாகவும் தாளப்பாவி இந்தம்பா வண்டி தாளப்பாவி வைரமணி முன்னாதியம் முன்னகதே
தளபாகே வாரே வண்டி தளபாகே தளபாகே வாரே வண்டி தளபாகே இந்த வைரமொழி குள்ளாவா குள்ளாவா
தலப்பாவி அறுபது மார்க் அங்க கத்தைய அங்க கத்தே அண்ணன் அறுபது மார்க் அங்க கத்தே
கத்தே அங்கே கத்தே வாரா
அறு சுத்த இடை இருக்கிய இருக்கியே
அறுபது அங்கே கத்தே அங்கே கத்தே வாரே அறுபது மார்க் அங்கே கத்தே
கத்தைய அங்க கத்தே
அரை சுத்த இடையிருக்கு இடையிருக்கு
எழுபது மார்க் அங்க கத்தைய அங்க கத்தே அண்ணே எழுபது மார்க் அங்க கத்தே
அங்கே கத்தே அங்கே கத்தே வாரு
ஏழு சுத்த இடை இருக்கிய வரகாரே
எழுபது மார்க் அங்கே கத்தே அங்கே கத்தே வாரு எழுபது மார்க் அங்கே கத்தே இந்த ஏழு சுத்த இடையிருக்கு இடையிருக்கு.
கத்தைய அங்க கத்தே கட்டுவரக்கமோ கணவரக்கமானது கட்டி அண்ணன் வலதுபுறத்தல்லையிலே வாங்க உடி சூரியலே இடதுபுறத்தல்லையிலே அகிட்டி உடிய அப்படி எடுத்து வச்சு கட்டி எங்க அண்ணமார் சுவாமி தானே சாமிய கொட்டி கொட்டி புழு கலஞ்சயன் புழு கலஞ்சயன் கொடையிடி கொடையிடி தம்பி தங்கையன் புழு கலஞ்சயன் புழு கலஞ்சயன்
ஆமாம் ஆம். ஆமாம். கோலகிரிய சாமிய தம்பி தங்க
அண்ணரே தட்டி தட்டி புழு முருகணஞ்சியன் தம்பி சங்க தம்பி சங்கர் கோடகிரியம் முருகணஞ்சியன் முருகணஞ்சியன்.
அடடடடா.
அண்ணமார் சாமிகள் மட்டிப்பால் மறிக்கொண்டு சொல்லக்கூடிய வாசமான் திரவிகளான அணிகிறாங்க.
ஆம். சரி.
அணிந்து கொண்டு அண்ணன் தம்பி பிறந்த பேர்களும் தானே.
ஆமா.
பட்டூர் அரமனையா ராஜா மகளே ரதியே ரதிதமான கிளியே பங்குடனே வரகாரே பஞ்ச வரண கிளியே.
பட்டூரு அரண்மனையா ராச மகள ரதிய உலரஞ்சிதமான கிளிய.
தங்களோட அரமனைக்கு ராஜா மகளே ரதியே ரதிதமான கிளியே தம்பி சங்கர் வாரகாரே பஞ்ச வரண கிளியே.
தங்களோட அரண்மனைய ராச மகள ரதிய உலரஞ்சிதமான கிளிய. தம்பி சங்கர் வாராரா பஞ்சவர்ண கிளிய.
எங்க பட்டூர் அரமனைக்கு படைத்தலைவன் வந்தாரே தங்கள் அரமனைக்கு தட்டியர்கள்.
ஆம். ஆம்.
பட்டூர் கோட்டையிலே வந்து தங்காபுரவிக்கிட்டே அம்மா தங்கமே சொன்ன பிரகாரம் தங்காயி படை தட்டி வந்திருக்கிறோம் தங்காயி பன்றி போர்க்களமானது போய் வருகிறோம் என்று சொல்லி அண்ணமார் சாமிகள் தங்காகிட்ட விடை கேட்டாங்க.
ஆமா. அட. ஆம். ஏ. அண்ணா. சரி. ஆம். ஆமாம்.
தங்கச்சி தடுத்தும் கேட்காமல் முன்வச்ச காலம் பின்வைக்க போகிற தங்காயி மாண்டாலும் பன்றியோட மீண்டாலும் பன்றியோட தங்காயி இதோ பன்றி போர்க்களமானது புறப்படுகிறோம் என்று சொல்லி தங்காய் தானே அடையாளமானது வச்சாங்க.
அட. போய் வருகிறோம் தாயே. சரி.
கத்தி சாத்து மாளிகை கரபோதையானது முடிச்சு அண்ணமார் சாமிகளுக்கு விடை கொடுத்து அனுப்பினார்.
முடிச்சு
அப்ப சாமிகள் தானே அடே வீரமாக தாராளம் படை வருது கரைக்கும் போதுமடா வீராளம் படை வருது வெற்றிக்கும் போதும் சாம்புகா என்று சொல்லி சொல்கிறார் பொன்னாமல சாமி.
ஆமாம். அட. சாமி போலாங்க. சாமி போலாம் வாங்க. ஆம்.
ஆமா
அப்ப வீரபாகு சாம்புகன் போர் போர் என்று போர் முரசு கொட்டுறார்.
அடடா. ஆம்.
அப்படி போர் முரசானது கொட்டுகின்ற பொழுது அப்படியே வளநாடே கிடுகிடு கிடுகிடு நடக்குது.
அடடா. நடுங்குது.
இது கண்ட வன்றியானது என்னதே நம்ம ஊர்ல ஆணையாக இருந்தாலும் அடுத்த ஊருக்கு போனா பூனையா அடங்கி போயிடணும் என்று சொல்லி இந்த வன்றியானது பூங்காவனத்தை விட்டு புறப்பட்டு
ஏய், இருந்தாலும் பதுங்கி போகணும். ஆம்.
புறப்பட்டு ஆமா
ஆனா விராலிமலை காடு வீரமலை காடு விராலிமலை சர்க்கமானது இந்த முதற்காடு இரு சூழ்ந்த வனத்திலே வந்து பன்றியானது கருமலை கெதுமலை போல படுத்திருக்கிறது.
ஆம். சரி. ஆமாம். அடடா. படுத்துறங்குது.
அப்போ அன்னவார் வடையத்திரட்டை பன்றி போர்க்களமானது வருகின்ற பொழுது தங்கா வளர்த்தக்கூடிய சோழாங்கி மூலியானது
ஆம். அடடா. ஆமா. அடடா.
இத்தனை வடைய போகுது, நாமளும் போக வேணும்னு சொல்லி அப்ப சோனாங்கி மூலியானது வருது.
ஆமா சொல்லு. ஆமா சார் சங்கர் சுவாமி
ஆனா சொன்னார் கோடகடி சங்கர், அடே சாம்பகா, இத்தனை வடைய போய் ஜெயிக்காதே, இந்த குறக்காத மொழிய போய் ஜெயிக்க போகுது, அடிச்சு முட்டு அரண்மனைக்கு போட்டு சொன்னார் சாம்புகன் சோழாங்கி அடிச்சு கொடுக்கிறான் தோட்டி தரையிலே.
ஆமா ஜெயிக்க போ போகட்டும். ஆமா. ஆஹா.
அப்ப சோழாங்கி முடிய சாபத்தை கொடுத்து போட்டு ஊருக்கு மேவர ஒரு மைல் தூரத்துல போய் உடையார் சுழ குளிவரிசி படத்திருக்குது.
ஆஹா. போய் ஆமா.
அப்ப அண்ணமார் சாமிகள் அந்த வண்டி போர்க்களத்துக்குத்தானே நந்தவனோ தேடி எல்லாம் நலமுடனே வாடை வருது.
சாமி
நந்தவனோ தேடியெல்லாம் நலமுடனே வடவருதையா.
பூங்காவனோ நீ தேடி எல்லாம் பொன்னர் வாடை வருகுதுவன்.
பூங்காவனோ தேடியெல்லாம் பொன்னர் வாடையா வருதுமா.
நந்தாவனத்துக்கு படைகளானது வருது, பூங்காவனத்துக்கு படைகளானது வருது.
ஆ அட ஏய் ஆ ஆ சாமி போற மாக்கள் சாமி
அப்படி வந்து பார்க்கின்ற பொழுது பண்ணையானதை காணவில்லை. இது கண்ட கோடகடி சங்கர், அடே சாம்புகா, எங்கடா பண்ணைய காணோம்? வாடா சாம்புகா, வானத்துக்கும் கீழே பூமிக்கு மேல வாழமத்த வயநாட்டுல பண்ணி எங்க வாழஞ்சு சாம்புகா?
சாமி இதோ போற சாமி, இதோ போற சாமி.
திருப்பதிமலைய என்று சொல்ல அண்ணமார் படைகளானதானே பருப்போர் ஒரு ஒரு என்று சொல்லி என்று சொல்லி
ஆ ஆமா.
என்ன சொல்லி என்ன என்ன சொல்லி
அதே பொன்னர் வாடே பொன்னர் வாட வருகுவார் வருகுவார்
என்ன சொல்லி என்ன என்ன சொல்லி
அதே என்று சொல்லி என்று சொல்லி
பொன்னர் வாடே பொன்னர் வாட வருகிறதா வருகிறதா
சண்டை சண்டை
ஏய்
சண்டை சண்டை என்று சொல்லி என்று சொல்லி
நானே என்ன சொல்லி என்ன என்ன சொல்லி
சங்கர் வாடே
ஆமா.
சங்கர் வாட வருகுவார் வருகுவார்
சண்டை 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 என்ன சொல்லி என்ன சொல்லி
அதே என்று சொல்லி என்று சொல்லி
சங்கர் வாடே
ஏய்
சங்கர் வாட வருகிறதா வருகிறதா.
இப்படி வடை உண்டாகாதானே ஆனா வந்துத்தாரை எடுத்து வருகின்ற பொழுது எங்க அண்ணமார் சாமிகள் வார வேகத்துக்குமே இந்த குதிரை போற வேகத்துக்கும் தானே பருக்காலைக்கு காலைக்கு பட்டோகல்லி மிய பட்டோகல்லி
ஆமா. ஏய் அட ஆமா ஆமா.
பட்டகலே ஜவி பட்டகலே
கடுகு ஓடி கடுகு ஓடிய தூள் பறக்கி தூள் பறக்கி
காலே காலை பட்டகலே ஜவி பட்டகலே
குதிரைக்கு பட்டோகல்லி மிய பட்டோகல்லி
ஓடிய கடுக ஓடினாகிறதா
ஆமா.
பட்டோகல்லி பட்டோகல்லி
குதிரைக்குமா குதிரைக்குமா
குரலோடி
அட
ஓடிய தூள் பறக்கு தூள் பறக்கு
ஏய்
குதிரைக்கு பத்தோ கல்லு பத்தோ கல்லு கள்ளி நல்லாம்
ஆமா
கள்ளினால சரங்காடி சரங்காடி கத்தாரே கத்தகாலைய கோலவனோ கோலவனோ
அடடே
சரங்காடி சரங்காடி. இப்படி கள்ளி சிறங்காடு கத்தாழ சோழனத்தில் வருகின்ற பொழுது உத்தரவார வதிகதானே அந்த கல்லியோ நிறுவத்தியே அகத்தானே
அடடே ஆமா ஆமா
அண்டம் கிடுங்கிடக படையான நமார் படை வருது.
ஆமாம்.
ஆனா அதான் வீரபாகு சாம்பகன் இப்படி போன பண்ணிய ஜெயிக்க முடியுமா?
ஏய் ஆமாம்.
இந்த பண்டிய பார்க்கத்தே முடியுமா?
எப்படி ஜெயிக்க முடியும்? ஆமாம்.
ஆனா படைகளை தங்க வைக்கலாம் என்று வீரபாகு சாம்பகன் ஒரு சீக்கிரமாக ஓடி முடியாத முன்னாலே சாமி எஜமானே கொஞ்சம் பொறுங்க சாமி, இப்படி போனா பண்டிகை ஜெயிக்க முடியாதுங்க சுவாமி, பண்டிகை பார்க்க முடியாதுங்க எஜமானே.
ஆ அடடே சுவாமி இருங்க சுவாமி. ஆமாம். ஆமாங்க சுவாமி. ஆமா சுவாமி.
இந்த படைய போனா தங்கி இருக்கட்டு, நான் போய்ங்க சாமி
ஆ
சரி
பண்டிகை பார்த்துட்டு வரேன் என்ன சொல்லு.
இதோ பாட்டு வரேன். ஆ
எங்க வீரபாகு சாம்பகன் பத்தானே ஒரு காணாலிக்கு பாடி பாடி போவர்க்கு பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம்.
ஆமா.
சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை இத்தோடதான ரத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.